ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி prathmic வந்து February important questions தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். உங்களுக்கு இன்றைக்கி நியூ இயர் வந்து எல்லாருக்கும் பெஸ்ட்டாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இது பார்க்கலாம். இப்போ இதில் வந்து Roman letter one and two வந்து எல்லாம் ஒன் மார்க் தான். இதில் வந்து ஒன் மார்க்கில் வந்து நான் எதுவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்லலை. மற்ற கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆனதெல்லாம் சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா ஒன் மார்க்லாம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. அதை வந்து கண்டிப்பாக எல்லா லெசன்லேயும் எல்லாமே படிங்க. ஏன்னா எல்லாமே இப்போ இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ இந்த தீன் கா அர்த்து பிராந்திய பாஷாமே அப்படின்றதெல்லாம் வந்து ஆனாஸ் பீமாரி நோய் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ரொம்ப நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் எல்லாமே படிங்க. ஓகேவா? ஒன் மார்க்ஸ் எல்லாமே படிங்க. நான் ஜஸ்ட்டு வந்து மற்ற கொஷின் ஆன்சர்ஸில் வந்து இம்பார்ட்டன்ஸ் எது அப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? ரோமன் லெட்டர் தேர்டில் வந்து கின்ஹி தோ பத்யம் கா பாவார்த் பிராந்திய பாஷாமே லிக்கியே. ஸோ இதற்கான இம்பார்ட்டன்ஸ் எது எதுன்னா பேஜ் நம்பர் ஃபிஃப்டி நைனில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன், அதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, வந்தனா அப்படின்ற போயமில் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறமா வந்து செகண்ட் போயமான பல்வான் பனோ அப்படின்ற போயமில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன், அப்படி பிராந்திய பாஷாமே பாவார்த் லிக்கியன்னு இருக்கு இல்லையா, அதில் பல்வான் பனோ அப்படின்ற அந்த first one. And then sixty three page number, அதில் தேர்ட் போயம் சோட்டா சா தீப் ஜலா தோ, அதில் இருக்கக்கூடிய பினா ரூகே படா ஹோ ஜாயேகே அப்படின்றது. அதுக்கப்புறமா வந்து பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ், அதில் வந்து கர் அப்னா அப்படின்ற அந்த ஃபோர்த்து போயம், அதில் இருக்கக்கூடிய மா பாப் போல்னா சீகா, பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது. அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி செவனில் இருக்கக்கூடிய சீகோ அப்படின்ற போயமில் இருக்கக்கூடிய செகண்ட் ஒன் தீபக் சே சீகோ சச்சி சேவா கர்னா. அதுக்கப்புறமா ரோமன் லெட்டர் ஃபோரில் வந்து கிசி ஏக் தோஹே கா கண்டஸ்த் ரூப் ஜியோங் கா தியோங் லிக்கியே. கண்டஸ்த் இருக்கு இல்லையா, மெமரி போயம் மனப்பாட பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது அதில் வந்து எதுனா பேஜ் நம்பர் செவன்ட்டியில் இருக்குது. இதில் வந்து சாது ஐசா சாஹியே, அப்புறம் செகண்ட் ஒன்னான ஜாத்தின பூச்சோ, ஃபஸ்ட் அண்ட் செகண்ட். இதில் வந்து நான் கொடுக்கறது மட்டும் நீங்கள் படிங்க நான் சொல்லலை, இம்பார்ட்டன்ட் கேட்குறீங்க இல்லையா, ஸோ அதற்காக வந்து நான் இந்த வீடியோ போடுறேன், இம்பார்ட்டன்ட் எது அப்படிங்கிறதுக்காக. அடுத்து அதுக்கப்புறமா எல்லாமே வந்து ஒன் மார்க்ஸ் தான். ஸோ அது எல்லாமே படிச்சுக்கோங்க. நான் ஏன் வந்து இப்படி இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்தடுத்த லெவல் போகும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்போ சின்ன சின்ன விஷயங்களே இப்போவும் கூட நீங்கள் இதில் கூட இம்பார்ட்டன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ அடுத்தடுத்த லெவல் போகும்போது உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஒன் மார்க்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டானது தான். எல்லாமே எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது இல்லையா. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கோங்க. இப்போ வந்துவே இம்பார்ட்டன்ட் மட்டும் படிச்சுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியாமல் போயிடும். ஓகேவா? ஓகே, அடுத்து ரோமன் லெட்டர் டுவெல்ல வந்து கின்ஹி சார் பிரஷ்னோं के उत्तर एक एक வாக்கியோமே லிக்கியே. அதில் வந்து page number six seventy six lessons இல்லையா, பாக் த்ரீ கத்தியல, இதில் வந்து செவன்ட்டி சிக்ஸ் பேஜ் நம்பரில் பிரஷ்னோं का उत्तर एक एक வாக்கியோமே லிக்கியே. அதில் வந்து ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த்து. ஓகேவா? அடுத்த பேஜ் நம்பர் செவன்ட்டி எயிட்டில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசனில் பேஜ் நம்பர் செவன்ட்டி எயிட்டில் பிரஷ்னோं கா உத்தரில் செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. அதுக்கப்புறமா கன்னியாகுமரி அப்படின்ற அந்த தேர்ட் லெசனில் வந்து பேஜ் நம்பர் எயிட்டி ஒனில் second question, fourth question and fifth question. ஓகேவா? இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? அடுத்த தேர்ட்டீன் ரோமன் லெட்டரில் இருக்கக்கூடிய கின்ஹி தோ பிரஷ்னோं கே உத்தர் தீன் தீன் வாக்கியோமே லிக்கியே, மூன்று வரிகளில் விடையளிக்கன்னு இருக்கும் இல்லையா? ஸோ அதற்கான கொஷின் ஆன்சர்ஸ் எது அப்படின்னா இம்பார்ட்டண்ட் எதுனா பேஜ் நம்பர் எயிட்டி செவன் பால்தூ ஜான்வர் அப்படின்ற அந்த லெசனில் இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் எயிட்டி செவனில் first one, second one and fourth one இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் பேஜ் நம்பர் நைன்டி ஒன் சலோ பாசார் சலே அந்த லெசனில் இருக்கக்கூடிய first question and third question, நயே பாசார் மே கஹா கஹா அண்ட் தேர்ட் கொஷினான தூஸ்ரி மஞ்சில் கி துக்கானே அவர் கப்படே அந்த கொஷின். அதுக்கப்புறமா வந்து ஃபோர்டீன்த் ரோமன் லெட்டரில் கிசி ஏ கஹானி கா சாராஞ்ச் லிக்கியே, கஹானி சாராஞ்ச் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து தர்ஜி ஒரு ஹாத்தி இருக்கும், அப்புறம் தூத்மே பானி, இந்த ரெண்டு கொஷின் வந்து இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒன் மார்க்கு, அப்புறம் அந்த கிராமர் போர்ஷன்ஸ் இது வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அனுவாத், ஹிந்திமே அனுவாத் இதெல்லாமே வந்து தமிழ் அப்புறம் ஹிந்தி இந்த அனுவாத் வரும் இல்லையா? ஸோ இதுவும் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சு படிங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் லெசன்ஸ்க்கானது அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த அனுவாத் கிஜியே. வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா நான் அடுத்த வீடியோஸில் வேணால் அப்லோட் பண்ணுறேன். மிச்ச லெசன்ஸை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் வந்து prathmic ஃபுல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன், எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியாச்சு. மேபி முடிஞ்சால் எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த ஒன் மார்க்ஸ் எல்லாம் வேணால் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணலாம். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோஸ்லேயே போட ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.